ஸோ ஒருத்தர் பிறையை பார்த்து சொல்றாரு, இந்த பிறையை பார்க்கிறவர் எந்த தகுதியில் இருக்கணும்னு ஏதாவது ஒரு அளவுகோல் இருக்குதா?
பிறை பார்ப்பதற்கு தகுதி இருக்குது. முதலாவது இறை நம்பிக்கை. இறை நம்பிக்கையாளர் தான் பிறை பார்த்து சொன்னால் நம்ம அங்கீகரிக்கணும். இறை மறுப்பாளர்கள் சொன்னால் அங்கீகரிக்கக்கூடாது. இதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட ஒரு கிராமத்து தோழர் வர்றாங்க. அந்த அன்னைக்கு மதீனா ஷெரீஃபில் பிறை பார்க்கல. அவங்க வந்து சொல்கிறாங்க, யாரும் சொல்லலை, எங்கள் ஊரில் நாங்கள் பிறையை பார்த்தோம் அப்படிங்கிறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, அத்தஷஹது அல்லா இலாஹ இல்லல்லா, நீங்கள் லா இலாஹ இல்லல்லா அப்படிங்கிறத ஏற்றுக்கொண்டு இருக்கீங்களா? ஆமாம், யாரும் சொல்லலை. வ தஷஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனின் தூதருங்கிறத ஏற்றுக்கொண்டிருக்கீங்களா? ஆமாம், யாரும் சொல்லலா. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழருடைய கூற்றை ஏற்றுக்கொண்டு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிடுறாங்க, யா பிலால் இங்கே வாங்க, அஸ்தின் ஃபின்னாஸ் அன் யுசுமு கதன், மக்களுக்கு அறிவிப்பு செய்யுங்க, நாளைக்கு நோன்பு வைக்கட்டும். இது திருமதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இப்போ இதில் அளவுகள் என்னங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. ஏன் கேட்குறாங்கல்ல, லா இலாஹ இல்லல்லாஹ் மனு சொல்ல ஏற்றுக்கொண்டானும் போது இறை நம்பிக்கையாளராக இருக்கணும் அப்படிங்கிறது தான்.
முதல்ல சொல்லுங்க.